அனைவருக்கும் வணக்கம். தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைந்த நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பொதுவாக நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களும் பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் 2 மாங்காய் அடிக்கிற மாதிரி தான் யோசிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே வேலையிலேருந்து தொழிலிருந்து இரண்டு விதமாக, இந்த தொழில் இல்லைன்னா இன்னொரு தொழில், இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா இந்த வாரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 6 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் ராசியில் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு 12ல் குரு, தனஸ்தானத்தில் வக்ரக நிவர்த்தி பெற்ற ராசி அதிபதி புதன், பூர்வ புண்ணிய அதிபதி சுக்கிரனின் நீச்சம் என கிரகம் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமும் பாதகமும் கலந்த மாதிரி தான் அமைந்திருக்கு இந்த வாரத்தில். அரசியல் பிரமுகர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அவங்களால சின்ன சின்ன விரயங்கள் அப்பப்போ ஏற்படும். மன உளைச்சலும் கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. அரசியல்வாதிக்கிட்ட வீண் வாக்குவாதம் இந்த டைமில் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். பொய்யான கெட்ட வதந்திகள் இந்த டைம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் மன வருத்தமோ வீண் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். பயணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கடுமையாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வம்பு வழக்கெல்லாம் ஈடுபடுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமும் பொறுமையாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்குது. தொழில் உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் அப்பப்போ இருக்கும். ஒரு சில டைமு வருமானம் வர மாதிரி இருக்கும். ஆனால் அதே டைமில் செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கும். போட்டித் தேர்வுகளில் சில பேர் கலந்து கொள்வீங்க. அரசு உத்தியோகத்துக்காக சில பேர்லாம் முயற்சி செய்துட்ருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வெற்றி தரக்கூடிய நாளாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. தாய் தந்தையோரோட அன்பு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். பிரிந்து சென்ற பிள்ளைகள் கூட மீண்டும் வந்து உங்ககிட்ட இணைவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசு வேலை வேணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பித்தவங்க, அதே மாதிரி வங்கியில் கடனுக்காக சில பேர்லாம் விண்ணப்பித்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வாரத்தில் ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் ஏதாவது உங்களுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகளும் பிரச்சனைகளும் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. காதல் திருமணம் செய்கிறவங்களா இருந்ததுன்னா வீட்டில் சம்மதம் கேட்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக எந்த டைமில் கேளுங்க, உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். குடும்பத்துடன் எங்கேயாவது இன்ப சுற்றுலா செல்வதற்கான ஒரு யோகம்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசியில் செவ்வாய் கடக்கும் வரையில் தினமுமே நீங்கள் ஸ்ரீராம ஜெயத்தை படிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே நினைத்திட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாரம் முழுவதுமே புதன், சூரியன், சுக்கிரன் இவங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் இந்த வாரம் முழுவதுமே நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இவங்கெல்லாம் சாதகமான பலனை வழங்கினாலும் மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் பிரச்சனையிலையும் வீண் வம்புலையும் மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனால் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ இருக்கும். அந்த நெருக்கடியெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய அறிவையும் யூஸ் பண்ணுறதுனால அந்த நெருக்கடியெல்லாம் ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. பணியாளர்களோட ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி அவங்கக்கிட்ட பேசும்போது, உடன் பணிபுரிபவர்கிட்ட பேசும்போது வீண் வார்த்தைகள் வேண்டாம். அதே மாதிரி மற்றவர்களுடைய விஷயத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மிகவும் நல்லது.
அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவானின் பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களுக்கு உண்டாவதுனால உடல்நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ வரும். முடிந்த அளவுக்கு நீங்கள் வெளி உணவுகளை தவிர்த்துட்டு வீட்டில் இருக்கிற உணவுகளை சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ரொம்ப அதிகமான காரமான உணவுகளை நீங்கள் எடுத்துக்காமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. ஒரு சின்ன சின்ன எதிர்ப்பெல்லாம் அப்பப்போ வரும். ஒரு சிலருக்கெல்லாம் வாக்கு கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமில் வீண் வாக்குவாதம் மற்றவங்க கிட்ட வேணாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட இந்த டைமில் உங்களுக்கு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். மறைந்திருந்த திறமையெல்லாம் இப்போ வெளிப்படும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய திறமைக்கும் நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். சூரியனால் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு நல்ல ஒரு சாதகமான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லைனாலும் சூரிய பகவானால் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன், சூரியன், சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் உங்களுடைய நட்சத்திரத்தில் பதிவதனால உங்களுடைய செயலில் நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மருத்துவர்கிட்ட முன்கூட்டியே கொஞ்சம் ஆலோசனை கேட்கறது ரொம்பவும் நல்லது. சின்ன பிரச்சனை தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவீங்க. ஆனால் அது பெரிய பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிடும். முடிந்த அளவுக்கு மருத்துவரிடம் முன்கூட்டியே ஆலோசனை பெறுங்க. வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன போட்டிகள், தடைகள் இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நேற்றைய எண்ணம் இன்று பூர்த்தியாகும், இன்றைய எண்ணம் நாளைக்கு பூர்த்தி ஆகிற மாதிரி தான் இருக்கும். எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அதே மாதிரி செலவுகளும் கூடவே வரும். அதனால் ஏற்ற இறக்கம் கொஞ்சம் நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் செலவுகளும் கூடவே வர்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க உங்களுடைய தொண்டர்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. அதே மாதிரி மேல் இடத்துல இருந்து ஏதாவது ஒரு இது வரும், அதில் இருந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் நல்ல ஆர்வமாக செயல்படுவீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆர்வமாகவும் இருக்கிறதுனால இந்த வாரம் நல்ல ஒரு முன்னேற்றம். மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும்.
அருகில் உள்ள விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இதே மாதிரி 9 வாரம் நீங்கள் செய்து பாருங்கள். நீங்களே அந்த ஒரு மன நிம்மதி, மனதில் ஒரு குழப்பம், மன போராட்டம் இதெல்லாம் இருந்தது இல்லையா, அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.